மோடி வந்தால் வராதுக்கு முதல்ல இங்கே மாதம் நூறு நாள்னா நூறு நாளத்தை வேலை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அவர் வந்ததுலேருந்து நூறு நாளத்தை வேலை கொடுக்கறது இல்லை. மாதத்தில் நாலு நாள் அஞ்சு நாள் தான் வேலை. கவர்மெண்ட் லீவுன்னு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு விட்டாடுறாங்க. இந்த அஞ்சு மாதமாக வேலை இல்லை. நாங்கள் எப்படி சோறு திங்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். நாங்கள் என்ன வேலைக்கு போகிறோம்? இந்த வேலையை நம்பித்தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் துரோகம் இல்லையா? இதெல்லாம் நிலைக்குமா சொல்லுங்க? ஆ எங்க பணக்காரர்களுக்கு தள்ளுபடி இதை நான் அன்னாடு லேடியெல்லாம் கேட்குறேன். மா ஐயாயிரம் பத்தாயிரம் தள்ளுபடி, அஞ்சு லட்சம் மூணு லட்சம் கொடுக்குறாங்க. எங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க? ஆ இதை இதை நம்பி நாங்கள் ஏதாவது வேறு வேலைக்கு போகிறோம்லா? இல்லை காட்டு வேலைக்கு இருக்குதா? ஆ சொல்லுங்க. நாங்கள் இதை நம்பித்தானே வாழ்ந்துட்டுருக்குறோம். இங்கேருந்து ஆனமலை கட்டி என்ன காளியாபுரம் கட்டி வேலைக்கு போயிட்டு இருந்தோம். இப்போ வந்து தோப்பு கொலைங்க, அது மூணு நாளத்த வேலை, நாலு நாள் அஞ்சு நாள், அப்புறம் கவர்மெண்ட் லீவுன்னாடுறாங்க. எப்படிங்க இந்த ஆள் வந்ததுக்கு பிற்பாடு இந்த மாதிரி நடக்குதுங்களா? அழுது இதுக்கு முதல்ல ஒரு துளி நடக்கலை. கரெக்டாக வாரமான வேலையை செஞ்சால் காட்டு கொலையாக பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பேங்க்லேயும் கொடுக்க மாட்டாங்க. அப்போவே வாங்கிட்டு வந்து செந்திலான்ற கையில் அப்போவே வாங்கிட்டு வந்து வாரம் வாரம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பேங்கில் அனுப்பி அந்த ஐயங்கிட்ட போனால் ரேகை உழுகலின்னு நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு நடக்க வைக்கிறாரு. ஆ நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு நடக்க வைக்கிறாரு. எப்படிங்க நாங்கள் வாழ்றது சொல்லுங்க?